ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த பதிவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள், என்ன சாதகம் என்ன பாதகம் என்பதை தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்க வசீகர பேச்சால் பிறரை கவரும் குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மேலும் கன்னி ராசியில் உள்ள உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் அடுத்த முப்பது நாட்கள் என்ன பலன்கள், எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை தொடர்ந்து நாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. இந்த வீ பதிவு உங்களுக்கு பிடிச்சதா இருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறதன் மூலம் உங்கள் வாழ்வில் ஏற்படும் கிரக மாற்றங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள உதவுங்க. மேலும் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசிக்காரர்களோட பலன்களை நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாங்க. உத்திரம் இரண்டு மூன்றாம் நான்காம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்க வந்துட்டு புதன் சூரியனின் அம்சத்தில் பிறந்த இவங்களுக்கு வெற்றி தேவதை எப்பொழுதுமே இவங்களுக்கு துணையா இருப்பாங்கன்னே சொல்லலாங்க. இந்த மாதம் இவங்களுக்கு மிகவும் யோகம் தரும் மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. தனகாரகனான குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு இவரோட பார்வையை அஞ்சாம் பார்வையில உங்கள் ராசியை பார்க்கறாருங்க. இதன் மூலம் உங்கள் வாழ்வில் இருந்த அனைத்து சங்கடங்களுமே மறையும் வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்ட மழையில் நீங்க நனைய போறீங்கன்னு சொல்லலாங்க. பொன்னும் பொருளும் சேர்வதுடன் புதிய சொத்தும் உங்களை வந்தடையும் வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்குங்க. செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படுங்க. ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவான் சங்கடங்களை எல்லாமே விளக்குவாருங்க. உடல் பாதிப்பு மறையுங்க. தொழில் வேலையில் உள்ள நெருக்கடிகள் மறையுங்க. எதிரி தொல்லைகள் விலகுவதுடன் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமையும் வாய்ப்புமே இருக்குங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர்ந்து காணப்பட போகுதுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. பெண்களுக்கு எல்லாமே நினைத்ததை சாதித்து கொள்ள முடியுங்க. திருமண வயதினருக்கு நல்ல வரன் அமையுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு ஆதாயம் தருங்க. விவசாயிகளுக்கு கடந்த மாதம் இருந்த நெருக்கடிகள் தீரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும் வாய்ப்புமே இருக்குங்க. மாணவர்களின் விருப்பம் நிறைவேறும் மாதம்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நான்கு ஐந்தாம் தேதிகளில் இருக்கிறதுனால அன்று மட்டும் சற்று கவனம் கூடுதலாக இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னென்னு பார்த்தா பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு இந்த நான்கு நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னல்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள நீங்கள் விநாயகர் வழிபாட்டை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு உங்கள் வாழ்வில் நன்மை அதிகரித்து காணப்பட விநாயகர் உறுதுணையாக இருப்பாருங்க. அடுத்து அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் என்ன பாதகம் என்ன சாதகம் என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. சந்திரன் புதனின் அம்சத்தில் பிறந்த இவங்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் சக்தி இயல்பாகவே அதிகமாக இருக்குங்க. பிறக்கும் இந்த மாதம் உங்களது வாழ்வில் பலம் தரும் மாதமாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
ஜென்ம கேதுவால் எல்லாவித சங்கடங்களையும் அனுபவித்து வந்துட்டேன், நோயுடன் போராடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குருவால அவற்றில் இருந்து விடுதலை உண்டாக போகிறதுங்க. மேலும் மனமகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரித்து காணப்பட போகுதுங்க. இதுவரைக்கும் இருந்த மனக்கவலையும் தீருங்க. குருவின் பார்வைக்கு கேது ஆளாகிறதுனால அவரால் எந்த ஒரு சங்கடங்களையும் ஏற்படுத்த முடியாது. அதனால நீங்க தைரியமாவே இருக்கலாங்க. இனி நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் காலகட்டம் தாங்க இந்த அடுத்த முப்பது நாட்களுமே. ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடன் சங்கடங்களை விரட்டி அடிப்பாருங்க. தைரியமா செயல்பட்டால் வெற்றி அடையும் நிலை ஏற்படுத்த முடியுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் அனைத்துமே நீங்குதுங்க. மேலும் உங்களது தொழிலுமே நல்ல வளர்ச்சி அடையும் வாய்ப்பு இருக்குங்க. பணியில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வருங்க. விரும்பிய இடமாற்றம், உங்களுக்கு வேலை உயர்வு எல்லாமே உண்டாகும்னே சொல்லலாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவங்களா இருந்தா உங்களது கனவு நனவாகுங்க. பெண்கள் நிலையில் முன்னேற்றம் தோன்றுங்க. சிலருக்கு எல்லாமே திருமண யோகம் உண்டாகி இருக்கு. தைரியமாக செயல்படும் நிலை ஏற்படுங்க. விவசாயிகள் கடந்த காலத்தில் சந்தித்திருந்த நெருக்கடிகள், கஷ்டங்கள் அனைத்துமே விலகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த நன்மை ஏற்படும் வாய்ப்பும் காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. கலைஞர்களுக்கு எல்லாமே இது ஒரு யோகமான மாதம்னே சொல்லலாங்க. மாணவர்களின் மேற்படிப்பு முயற்சி வெற்றி உண்டாகும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஐந்து ஆறாம் தேதிகளில் இருக்கிறதுனால சற்று கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவைங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களில் நீங்கள் உங்களுக்கான சிறந்த வேலைகளையும் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னென்னு பார்த்தா பதினாலு, இருபது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது இந்த நான்கு நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் செய்ய நினைக்கும் சுப காரியங்களை இந்த தேதிகளில் செய்வதன் மூலம் நல்ல பலனை அடைய முடியுங்க. மேலும் வாழ்வில் ஏற்படும் இன்னல்களிலிருந்து தப்பித்து கொள்ள பரிகாரமாக நீங்கள் சந்திரனுக்கு வெள்ளை அல்லியை சாத்தி வழிபட்டு வருவதன் மூலம் உங்கள் வாழ்வு வளமாகும் வாய்ப்பு சந்திர பகவான் ஏற்படுத்தி தருவாருங்க. நீங்கள் தொடர்ந்து சந்திர பகவான் இருக்கார் இல்லையா, அவரை வழிபட்டுட்டு வருவதன் மூலம் நல்ல பலன்கள் எல்லாமே அடைய முடியுங்க. நாம தொடர்ந்து சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அடுத்த முப்பது நாட்களில் என்ன சாதகம் என்ன பாதகம் என்பதை தொடர்ந்து பார்க்கலாங்க. வாங்க. செவ்வாய் புதனின் அம்சத்துல பிறந்த இவங்களுக்கு தைரியம் விவேகத்துடன் செயல்பட்டதும் நினைத்ததை சாதிக்கும் சக்தி இயல்பாகவே இவங்க கிட்ட அதிகமா இருக்கும்னு சொல்லலாங்க. பிறக்கும் இந்த மாதம் இவங்களுக்கு யோகமான மாதமாவே இருக்குங்க. சனி ஆறுல சஞ்சாரம் செய்யறாரு, குரு ஒன்பதுல சஞ்சாரம் செய்யறாருங்க. இவங்க வந்துட்டு உங்கள் ராசியை பார்க்கறது மட்டும் இல்லாம மூன்றாம் ஐந்து இடங்களையும் பார்க்கறாங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா இதுவரை இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகி விலக போகுதுங்க. மேலும் நிறைவேறாமல் போன முயற்சி இனி நிறைவேறுங்க. தடைப்பட்ட செயல்களில் உங்களுக்கு லாபம் ஏற்பட போகுதுங்க. இழுபறியாக இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. செல்வாக்கு உயர்ந்து காணப்பட போகுதுங்க. உடல் நிலையில் ஏதாவது கோளாறுகள் இருந்தால் அது எல்லாமே இந்த தடவை இந்த நிலை வந்துட்டு எல்லாமே சீராகும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையுங்க. உங்களது வியாபாரத்தில் உண்டான போட்டிகள் அனைத்துமே விலகுங்க.
நண்பர்கள் வாழ்க்கை துணையுடன் தோன்றிய நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கும் மாதம் தான் இந்த மாதம்னே சொல்லலாங்க. ஜென்ம கேதுவால் ஏற்பட்ட அனைத்து குழப்பங்களுமே இப்போ தீரப்போகுதுங்க. புதிய இடம், வாகனம் வாங்குவது போன்ற முயற்சிகள் வெற்றியாகுங்க. சிலர் புதிய தொழில் தொடங்க போறீங்க. வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவங்களுக்கு எல்லாமே எதிர்பார்த்த வேலை விரைவில் வந்து சேரும்னு பார்க்கப்படுதுங்க. மேலும் பெண்களுக்கு யோகமான மாதமாக திகழப்போகுதுங்க இந்த மாதம்னே சொல்லலாங்க. மேலும் திருமணம் வயதில் இருக்க பெண்களுக்கு எல்லாமே வரன் நல்ல வரன் கிடைக்கும் வாய்ப்புமே இருக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி சுமூக நிலை ஏற்படும் வாய்ப்புமே இருக்குங்க. பிள்ளைகள் உங்களை பேச்சு கேட்டு நடக்க போறாங்க. அரசியல்வாதிகளாக இருந்தால் உங்களுக்கு அரசியல் வட்டாரத்தில் செல்வாக்கு உயர்ந்து காணப்பட போகுதுங்க. விவசாயிகளின் விருப்பம் நிறைவேறும் மாதம் தாங்க இந்த மாதம். மேலும் கலைஞர்களுக்கு எல்லாமே வருவாய் அதிகரிக்கும்னே சொல்லலாங்க. மாணவர்களின் கனவு நனவாகும் மாதம் இந்த மாதம்ங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆறு ஏழாம் தேதிகளில் இருக்கிறதுனால அன்றைக்கு மட்டும் சற்று கவனம், கூடுதல் கவனமே தேவைன்னே சொல்லலாங்க. மேலும் உங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னல்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களை எந்த நாட்கள் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா பதினாலு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு இந்த நான்கு நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் நினைக்கும் சுப காரியங்கள் எல்லாமே இந்த நல்ல நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களை செய்வதன் மூலம் நல்ல பலனை அடையலாங்க. மேலும் இன்னல்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள நீங்கள் பரிகாரமாக விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல உடல் நலம், குடும்ப மகிழ்ச்சி எல்லாமே உண்டாக உங்களுக்கு விஷ்ணு துர்க்கை அம்மன் ரொம்பவும் உறுதுணையாக இருப்பாருங்க. நீங்கள் தொடர்ந்து விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு நலம் உண்டாகுங்க. மேலும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமுமான சூழ்நிலை உருவாகும் வாய்ப்பு இருக்குங்க. தள்ளி போன அனைத்து காரியங்களுமே விரைவில் நடந்து முடியுங்க. நீண்ட நாள் கனவு நிறைவேறும்னே சொல்லலாங்க. புதிய விஷயங்களில் நீங்க ரொம்பவும் ஆர்வமா இருப்பீங்க. அதன் மூலம் நல்லபடியாக அந்த வேலையும் செய்து முடிப்பீங்க. எதிரிகள் ஒதுங்கி நிற்பாங்க உங்ககிட்ட. பெண்கள் வழியில் நற்பலனை எதிர்பார்க்கலாங்க. வெளியில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. குடும்பத்தில் வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பழைய சொத்துக்கள் விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டிருந்தா அது எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்களுக்கு சுமூகமாக நடக்கும்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன் தருங்க. தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படலாங்க. பிரியமானவர்கள் வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படும் வாய்ப்புமே இருக்குங்க. குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குங்க. மனதில் எண்ணிய காரியங்கள் எளிதில் நிறைவேறும்னே சொல்லலாங்க. எதையும் ஆராய்ந்து பார்க்கும் குணம் உங்களிடம் இருக்கிறதுனால உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை நீங்க மேம்படுத்தி அதை நிலவி வந்துவதன் மூலம் குடும்ப மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படுங்க. பேசும் வார்த்தைகளில் நகைச்சுவை உணர்வு அதிகமாக வெளிப்படுங்க. உடன் பிறந்தவங்க கிட்ட கருத்து வேறுபாடு தோன்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க சுமூகமாக நடந்து கொள்வது நல்ல பலனை தருங்க.
முன்பின் தெரியாத நபர்களை நம்பி ஏமாறும் வாய்ப்புமே இருக்குங்க. அதனால நீங்கள் எந்த ஒரு செயலுமே முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. வாகனங்களில் செல்லும் போது சற்று கவனமும் தேவைங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு ஆதாயம் தரும் வகையில் அமையுங்க. பெற்றோர்கள் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு உங்களது வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான சந்தர்ப்பம் அமையுங்க. குடும்பத்தில் உங்கள் கௌரவம் உயர்ந்து காணப்படும்னே சொல்லலாங்க. சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. புதிய தொழில் யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் சந்திராஷ்டம நாட்களில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. நாங்கள் சொல்லியிருக்க அதிர்ஷ்டம் தரும் நாட்களில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதன் மூலம் நல்ல பலனை அடைய முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.